வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் தேர்வுநிலை பேரூராட்சியில் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம் கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அடிப்படை சேவைகளை மேம்படுத்திட அப்பகுதி மக்கள் பிரதிநிதிகள் தலைமையில் பொதுமக்கள் பங்கேற்புடன் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டங்களை நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் தேர்வுநிலை பேரூராட்சியில் அடிப்படை சேவைகள் குறித்து பொதுமக்களுடன் கலந்து ஆலோசிக்க வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம் 4வது வார்டு கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரன் தலைமையில் செங்குன்றம் காமராஜர் நகரில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள தெருக்களில் குவியும் குப்பைகளை எடுப்பதற்கு ஆட்கள் வருவதில்லை என கூறி அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். மேலும் இப்பகுதியில் கால்வாய் தூர்வாரப்படவில்லை, தெருவிளக்கு எரியவில்லை, கொசு மற்றும் கொசு மருந்தும் அடிப்பதில்லை என அதிகாரிகளிடம் கேள்வி மேல் கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இது குறித்து அப்பகுதி பெண்கள் கூறுகையில், இதுவரை தங்கள் பகுதியில் யாரும் தனியாக மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தாத நிலையில் தொடர்ந்து இதுபோன்ற மக்கள் சந்திப்பு கூட்டம் கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரன் தலைமையில் 4 முறை நடைபெற்றதாகவும், ஆனால் கூட்டம் நடைபெறும் போதெல்லாம் எங்களது குறைகளை கேட்டு எழுதி செல்லும் அரசு அதிகாரிகள் கூட்டம் நடந்ததாக போட்டோ மட்டும் எடுத்து விளம்பரம் தேடுவதாகவும், ஒரு கோரிக்கை கூட இதுவரை நிறைவேற்றப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். மேலும் தமிழக முதல்வர் அதிகாரிகளிடம் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை மேம்படுத்த கூறினால் அரசுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இதுபோன்ற அதிகாரிகளின் செயல்பாடுகள் உள்ளதாக குற்றம் சாட்டினர். இதுபோன்ற அலட்சிய அதிகாரிகளால் அரசுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அவப்பெயர் ஏற்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே ஜெய்மதன் சிறப்பாளராக கலந்து கொண்டு காமராஜர் நகர் பகுதி வளர்ச்சிக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். கூட்டத்தில் 3வது வார்டு கவுன்சிலர் சகாதேவன், பேரூராட்சி அலுவலர்கள் ராஜலட்சுமி, பங்கஜம், வார்டு செயலாளர் விஜயன், சுதாகர், வியாபாரிகளின் சங்க தலைவர் லோகநாதன், பாஸ்கரன், வீரமணி உள்ளிட்ட காமராஜர் நகர் பகுதியில் இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இனிமேல் நாங்க வந்து உங்களை தேடி தேடி போன் பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை.
கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து டிசம்பர் கூட இதே சொல்றோம்.
நீங்க வந்து என்கிட்ட பேசுவீங்க பாருங்க.
இனி வரைக்கும் போன வருஷம் செஞ்சது கூட இனி வரைக்கும் செஞ்சு தரல. போன வருஷம் ஆள் 10 பேர் வச்சு எடுத்து போட்டுருந்தாங்க. நீங்க செஞ்சீங்களா? அதை ஏன் செய்யல? அண்ணா பிரச்சனை இல்லைன்னு பண்ணாரு, 2 நாள் எடுத்துதான் போறாரு தானே சொன்னீங்க என்கிட்ட. இனி வரைக்கும் சில கேள்வி கேட்கும்போது அவங்க டேக்ஸ் கட்ட மாட்டேன்னாங்க. அப்ப 13 நாள் குப்பை எடுக்கலைன்னா யார் என்ன சொல்லுவான்? யாரை அசிங்கப்படுத்துறீங்க? எங்க கட்சி பேர் அசிங்கப்படுத்துறீங்களா? முதலமைச்சர் அசிங்கப்படுத்துறீங்களா? அண்ணா, தீபாவளிக்கு போட்ட குப்பை பட்டாசு குப்பை ஒண்ணும் யாரும் எடுக்கல. என் வீட்டு வாசல்ல ஒண்ணும் இது வரைக்கும் எடுக்கல. அண்ணா, அண்ணா எதுக்கு 15 நாள் அண்ணா ஒரு குப்பை ஒரு தெருவில் 15 நாளா குப்பை இல்லாம இருப்பீங்களாண்ணே? யாரும் அசிங்கப்படுறதுண்ணே? இல்ல ஆட்சி அசிங்கப்படுத்துறீங்களா? எம்எல்ஏ அசிங்கப்படுத்துறீங்களா? எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா? ஆனா காரணம் வேணாண்ணே, ஒரு வாரம் எடுத்துனா கூட போய்க்கலாம்ண்ணே. 13 நாள் ஆச்சு வந்து எடுக்கலண்ணே. நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப் நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. அதுக்கு நாளைக்கு கவர்மெண்ட் அசிங்கப்பட முடியுமா உங்களால?
நாரவாரிக்குப்பம் 4வது வார்டு பேரூராட்சியிலிருந்து நாங்கள் காமராஜ் நகர் பொதுமக்கள் சார்பாக வந்து பேசுகிறோம். என் பேர் வந்து பத்மினி. இதோட இந்த ஏரியாவில் வந்து இது 4வது மீட்டிங் சார். வருஷம் வருஷம் எங்கள் கவுன்சிலர் கூப்பிட்டு போடுவார் மீட்டிங்கு. இந்த இதில் 4வது மீட்டிங்கில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரே கோரிக்கையே வந்து ஒரு 4 தடவை எழுதி கொடுத்துட்டோம். ஒவ்வொரு தடவையும் கரெக்டாக வந்து எழுதி வாங்கிட்டு போகிறாங்க. எல்லா கவர்மெண்ட்லேருந்து வர்றாங்க. அங்கே வந்து குறை தீர்க்கிறனால நீங்கள் ஒன்றும் குறையெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை நம்பி இத்தனை பேரும் வந்து எங்கள் வேலைகளெல்லாம் விட்டு நாங்கள் வந்து இங்கே மெனக்கட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்து எங்கள் குறைங்கெல்லாம் சொல்கிறோம். நம்பிக்கையாக தான் சொல்லிட்டு போகிறோம். அவங்க வந்து எல்லாமே எடுக்கிறாங்க, எழுதுறாங்க, லிஸ்ட்டை எழுதிக்கிறாங்க, என்னென்ன குறையெல்லாம் கேட்குறாங்க, ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு போயிடறாங்க. ஆனால் நம்பிக்கையாக நாங்கள் இருக்கிறோம். அடுத்த தடவை வரும்போது அதே குறைய சொல்ல வேண்டியது இருக்கு. ஒன்றுமே கிளியர் பண்ணி தரல. எங்களுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். நாங்கள் இருக்கிறது ஒரு 4-5 தெரு தான். அந்த தெருவில் இருக்க பிரச்சனைகளை எங்களுக்கு தீர்த்து தரதில்லை. லைட்டு சொல்லியிருக்கோம், காவாய் சொல்லியிருக்கோம். அதனால நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கு வருது. சின்ன சின்ன பசங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்கிறாங்க. லைட்டு முக்கியமானது இல்லை, காவாயை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்கறது இல்லை, பக்கத்துல ஏரியால கஞ்சா இதெல்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. பக்கத்துலேயே வீடுங்க, குழந்தைங்க சின்ன சின்ன பசங்க கஞ்சா சாப்பிட்றதுலாம் இது வந்து அரசாங்கத்தில இருந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு செய்வாங்கன்ற நம்பிக்கையில நாங்கள் ரொம்ப நம்பிக்கையா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா கிட்டத்தட்ட 4 மீட்டிங் ஆகி எங்களுக்கு இதை தீர்த்து தரல. இந்த தடவை கொஞ்சம் எல்லாருமே காரசாரமா சொல்லியிருக்கோம், முடிச்சு தருவீங்கன்ற நம்பிக்கையில இருக்கோம். எங்க
ஆனா சிஎம் சார் வந்து எல்லாரையும் வந்து நேர்ல பார்த்து அவங்களுடைய குறைகளை வந்து கேட்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதிகாரிகள் வந்து கேக்குறாங்க. ஆனா அதிகாரிகள் வந்து கேக்குறாங்களே தவிர வச்சு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது எங்களுக்கு. நாங்களும் வரோம், அட்டன் பண்றோம், நாங்களும் எங்களுடைய குறைகளை நாங்க சொல்லிட்டு தான் போறோம். ஆனா எதுவுமே அதிகாரிகள் பண்ற தவறுக்கு வந்து மேலிடத்துல சிஎம் சார் பேர் தான் வந்து கெட்டு போகுது. ஆனா சிஎம் சார் வந்து என்ன குறைகளை அதை தீர்க்க வேணும் அப்படின்றதுனாலதான் மக்களுக்காக வந்துதான் அவர் இது பண்றாரு. ஆனா வந்து இவங்களால வந்து அவருடைய பேர் வந்து கெட்டு போகுது.
சொல்றோம். ஆனா மேலிடத்துல இருந்து வர வர அதிகாரிங்க எங்களை நிக்க வைக்கிறாங்க, எங்க கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க.
நாங்க எல்லாமே தீர்க்கோம். 30 நாள்ன்றாங்க, 15 நாள்ன்றாங்க. ஆனா இதுவேல வந்து 45 நாள் பிரச்சனையும் சொல்லிட்டோம். இது 4 மீட்டிங்கு போட்டாச்சு. ஆனா இது எங்களுக்கு மாத்திரம் பிரச்சனை இல்ல. சிஎம் சார் வந்து ஒரு ஒருத்தர் வீட்டுக்கும் போய் ஒரு ஒரு அதிகாரிய பிரச்சனை கேட்க சொல்றாரு. ஆனா அவங்க கேட்கறாங்க, ஒரு மீட்டிங்னு போடுறாங்க. எங்களை எல்லாம் நேரம் கெட்டு எங்களை வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆனா கேட்டுட்டு போறாங்க. ஆனா எந்த ஆக்ஷனும் எதுவுமே எடுக்கல. காவா தண்ணி நிறைஞ்சு வருது. அது மழைக்கு முன்னாடியே காவாவை கிளீன் பண்ணிருக்கணும். காவாவை கிளீன் பண்ணல, காவா தண்ணி வருது. அதே மாதிரி கொசுகள் அதிகமா இருக்கு. அதுக்கும் வந்து எந்த ரீசன் எடுக்கல. ஒரு ஒரு போஸ்டரும் பாத்தீங்கன்னா 40 வருஷத்துக்கு முன்ன போட்ட போஸ்டருங்க தான் கரண்ட் போஸ்டர். இதுவரை வந்து மாத்தல. ஆனா எல்லாத்துலயும் ஒயர் தொங்குது. நாங்க எல்லா அதிகாரிகளும் கூப்பிட்டு பேசுறோம். அவங்க செய்யறேன்னு செய்யறேன்னு சொல்றாங்க. ஆனா சிஎம் பேர் கெடுக்கிறதுக்காக தான் பண்றாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். அதனால சிஎம் சார் தான் வந்து வந்த அதிகாரிங்க கிட்ட வேலை வாங்கணும். வேலை வாங்கினாதான் எங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். இதனால எங்க கவுன்சிலருக்கும் எங்களுக்கும் நல்ல கெட்ட பேர் தான் வருது. இதனால நீங்க அதனால வந்து சிஎம் சார் வந்து இதுக்கு முடிவு எடுக்கணும்.